கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே அங்கே நான்காவது வசனம். எலியா ஒரு ஜெபம் பண்ணுகிறான். ஒரு சூறைச் செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று சொல்லி, தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஒரு வாலிபன் தன் வாழ்க்கையிலே எவ்வளோ ஒரு பிஸ்னஸ் செய்து எல்லாம் தோல்வி, ஏமாற்றம், வருத்தம், அநேகர் அவர்களை ஏமாற்றி விட்டார்கள். அவர்கள் செய்த ஒரு சில இடங்களில் வேலைக்கு போனான். வேலைக்கு போன செட இடத்துல அவனை ஏமாற்றிட்டாங்க, சரியாக சம்பளம் கொடுக்கல. அதுக்கு பிறகு பிஸ்னஸ் ஆரம்பித்தான், அந்த பிஸ்னஸ் சரியாக ஓடலை. இதனால் வாழ்க்கையில் விரக்தி அடைந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு போகிறான். போய் அந்த ஒரு மரத்தில் கயிறை மாட்டி தான் சாக வேண்டும் என்று சொல்லி தூக்கு மாட்ட போகிறான். அப்பொழுது அந்த வழியாக ஒரு முனிவர் வருகிறார். ஒரு பயங்கரமான சத்தம் கொடுத்து, தம்பி வாலிபனே நிறுத்து நிறுத்து அப்படிங்கிறார். அவர் வருகிறார். உன் வாழ்க்கையில் இந்த வாலிப வயசுல நீ இப்படி தூக்கு மாட்டி சாகிறதுக்கு என்ன காரணம்? இல்லையா, என்னை நம்பினவர்களெல்லாம் எனக்கு துரோகம் பண்ணி விட்டார்கள், எம்மை என்னை ஏமாற்றி விட்டார்கள். நான் வேலை சேர்ந்த இடத்தெல்லாம் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், அதுலேயும் தோல்வி, அதுலேயும் ஏமாற்றம், தான் சாக வேண்டும் என்று. அப்பொழுது முனிவர் சொல்லுகிறார், தம்பி, பூமியில் மண்ணிலிருந்து எடுக்கப்படுகிற தங்கம் அது அப்படியே நகையாக மாறுவதில்லை, அப்படியே செயினாக மாறுவதில்லை, அப்படியே வந்து மோதிரமாக மாறுவதில்லை. அதை எடுத்து தட்டான், அதை நெருப்புக்குள்ளே அனுப்புகிறான். அது உருக்கி அதை எடுத்து தட்டி அவன் நீளமாக செய்கிறான். அது செயினுக்கு தகுந்தாப்புல செய்கிறான், மோதிரத்துக்கு தகுந்தாப்புல செய்கிறான். இப்படி பலவித உபகரணங்களை அவன் செய்கிறான். அடுத்து ஒரு வெள்ளியை பூமியிலிருந்து எடுக்கிறார். எடுத்து அதை வெள்ளியை புடமிடுகிறது போல உன்னை புடமிட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வெள்ளியை அதை உருக்குகிறான். அதை உருக்கி அவனுடைய முகம் அதில் தெரிகிற அளவுக்கு அவன் உருக்குகிறான். இந்த காலவேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகள், ஒரு பசுமாடு இருக்குது. அந்த பசுமாட்டிலேருந்து பால் கறக்கிறாங்க. பாலை கறந்து அதை தயிராக்குறாங்க. தயிராக்கின பிறகு அதை கடைஞ்சி அதிலிருந்து வெண்ணெய் வருகிறது. வெண்ணெயை எடுத்து கொண்டு போய் சட்டியில் வச்சு உருக்குறாங்க. அது நெய்யாக மாறுகிறது. இவையெல்லாம் நெருப்புக்குள்ளே போயிட்டு தானப்பா வருது. நம்முடைய வாழ்க்கை அப்படிதான். நம்ம உருவாக்கப்படலைன்னா எதையுமே சாதிக்க முடியாது. அப்படிதான் எலியா என்கின்ற ஒரு மனிதன் யாக்கோபு ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷன் என்று வேதம் சொல்லுகிறது. பாடுகள் நிறைந்த மனிதன். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்தில் அவன் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறான்.
கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவனுக்கு தேசமெங்கும் பஞ்சம். பஞ்சத்திலே கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவனுக்கு கர்த்தர் காகத்தை அனுப்பி காலையில இறைச்சி அப்பத்தையும் மாலையில இறைச்சி அப்பத்தையும் கொடுக்கிறார். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவனுக்கு ஆறுல தண்ணி வத்தி போயிடுச்சு. கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவனுக்கு ஆறுல தண்ணி வத்தி போயிடுச்சு, பஞ்சம். இதன் மத்தியிலும் அந்த ஆற்றின் தண்ணீரை உண்டாக்குகிறார். தண்ணீர் அவன் குடித்த பிறகு அந்த ஆறு மறுபடியும் வற்றி போய்விட்டது. பிறகு கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவனை அவனை போஷிப்பதற்கு சாரிபாத் என்ற விதவைக்கு போ, விதவை என்ற ஒரு ஊரு, சாரிபாத் என்ற ஊருக்கு அனுப்புகிறான். அங்கே ஒரு சாரிபாத் விதவை இருக்கிறாங்க. சரப்தா என்ற ஊர் அது. அது இந்த ஆகாப்புடைய மனைவி யேசபேலுடைய ஊர் அது. இந்த ஆகாப்பும் எலியாவை துரத்தி துரத்தி அடிக்கிறான். அவனுக்கு பயங்கரமான பிரச்சனை. அவனுடைய மனைவி யேசபேல் துரத்தி துரத்தி அடிக்கிறார். பல பாடுகள், வாழ்க்கையில சாக வேண்டும் என்று நினைக்கிறான். அப்பொழுதுதான் கர்த்தர் பரலோகத்திலிருந்து அப்பத்தையும் தண்ணீரையும் எடுத்து கொண்டு வந்து, நீ எனக்காக ஓட வேண்டும், உன்னை கொண்டு ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அவன் ஓரேப் என்கின்ற பர்வதம் வரைக்கும் ஒருவேளை போஜனத்தினாலே அவன் இரவும் பகலும் நடந்து நாற்பது நாள் அங்கே ஓரேப் என்ற பர்வதத்துக்கு போய் கர்த்தர் அங்கே பேசுகிறார் அவனோடு. கர்த்தர் அவனுக்கு ஒரு திட்டத்தை கொடுக்கிறார். உன் ஸ்தானத்திலே இவர்களெல்லாம் நீ அபிஷேகம் பண்ணு, ஆசகேலை அபிஷேகம் பண்ணு, நீ எலியா எலிசாவை அபிஷேகம் பண்ணு, நீ யெகூவை அபிஷேகம் பண்ணு என்று சொல்லுகிறார். ஆம், அவனை கொண்டு ஒரு பெரிய திட்டம் வைத்திருந்தது போல உங்களை கொண்டும் பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். நீங்கள் சாக வேண்டாம். கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார் உங்களுக்காக. பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், கிருபையினாலே பாதுகாத்துக் கொள்ளும். அவர்களை கொண்டு என்ன செய்ய சித்தமாக இருக்கும் செய்யுங்க. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.